வணக்கம் நண்பர்களே, ஜாக்கெட் கட்டிங் பண்ண போகிறோம். பேக் வந்து லெவலாக ஒரே லெவலில் போட்டோம். 22 இருக்குது. 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து கட் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டோம். 1.25 மீட்ரு வந்து லைனிங் எடுத்திருக்கோம். அதை வந்து கரெக்டாக போட்டு கட் பண்ணிட்டோம். அப்படியே வந்து கடையிலேருந்து வாங்கி வந்து அப்படியே போட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து போட்டோம். இப்போ வந்து 12 இன்ச்சு இருக்குது ஆஃபு. பாருங்கள், 12 இன்ச்சு இருக்குது. கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சு வந்து மடிச்சுக்கலாம் இடுப்புக்காக. அரைக்காத்து ஒன்று பண்ணிட்டோம். அப்படியே மேலே போட்டுப்போம். இடுப்பு இறக்கம் வந்து 14 இன்ச்சு இருக்குது. 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துப்போம். 14.5 வச்சுப்போம். ஏன்னா ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு போகணும். அதில் வந்து எக்ஸ்ட்ரா மேலே வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கணும். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து வரைஞ்சிப்போம். கழுத்து வந்து 2.5க்கு 6 வச்சுக்கிறோம். 2.5க்கு 6. கீழே வந்து அந்த கச்சோலி பட்டு கீழே வந்து அரை இன்ச்சு, அதுக்கப்புறம் டாட் ஃப்ரண்ட்டு டாட் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு இறக்கம் வந்து 13 இன்ச்சு. நம்ம வந்து 12 இன்ச்சு வருது. அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். கீழே ஒரு அரை இன்ச்சு, மேலே ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கணும். இந்த சைடு வந்து 2 இன்ச்சு. கச்சோலி பட்டை வந்து 4.5க்கு 5, 4.5க்கு 4 வந்து கட் பண்ணிக்கிட்டோம். ஒரு அர்க்காத் போட்டுக்கணும். இப்போ கழுத்தெல்லாம் வெட்டிட்டோம். இப்போ வந்து ஷோல்ட்ரு வந்து 2.5 இன்ச்சு ஷோல்ட்ரு. இந்தாண்ட அந்தாண்ட பக்கம் வந்து கழுத்துக்கு வந்து ஒரு நூல் விட்டுக்குங்க. இந்தாண்ட பக்கம் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு ஸ்லீவ் அட்டாச் விட்டுக்கலாம். சைடை வந்து கரெக்டாக செக் பண்ணியாச்சு. இப்போ வந்து இடுப்பு இறக்கம் வந்து பேக்கு வந்து கழுத்து இறக்கம் வந்து செக் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃப்ரண்ட் இறக்கம் வந்து 12.5, ரெடி வந்து 12.5 மார்க் பண்ணிட்டோம். பேக் வந்து அப்படியே வந்து கீழே மட்டும் செக் பண்ணோம். கீழே வந்துட்டு 5.5 இன்ச்சு தான் இருக்குது. அதை வந்து பார்த்து கட் பண்ணிட்டோம். கீழே மட்டும் அளவு எடுத்தால் போதும். கழுத்து கட் பண்ணுறதுக்கு கீழே மட்டும் வந்து நீங்கள் அளவு எடுத்தால் போதும். கழுத்து பீஸ் எப்பவுமே வந்து கிராஸில் வந்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிப்போம். ஸ்லீவ் வந்து கையிறக்கம் வந்து 9 இன்ச்சு இருக்குது. கை லூஸ் வந்து 12 இன்ச்சு. அக்கிள் லூஸ் வந்து 8 இன்ச்சு வைக்கிறோம். எப்போவுமே வந்து நீங்கள் கட் பண்ணால் 3 இன்ச்சு வந்துருக்கணும். இப்போ 9 வைக்கிறனா வந்து அந்த அக்கிளாண்டை வந்து கீழே வந்து கட் பண்ணக்குள்ளே 3 இன்ச்சு இருக்கணும். அது பார்த்துங்க, 6 இன்ச்சு இப்போ நான் வைக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் மார்க் பண்ணுறோம். பாருங்கள், ஒன்று ஒன்றும் நீங்கள் பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். நம்ம எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து நம்ம கட் பண்ணுறோம். நம்ம நீங்கள் பொறுமையாக பார்த்தாலே புரியும். மார்க் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ அளவு எடுத்து காமிப்பேன். கையாக இருக்க வந்து 9 இன்ச்சு, கை லூஸ் 13 இன்ச்சு. இங்கே பாருங்கள், 6 வைக்கிறோம் பாருங்கள். இந்த அக்குள் லூஸ் வந்து 8 இன்ச்சு வைக்கிறோம். அது மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். இந்த வந்து கையை வந்து எப்பயுமே வந்து எவ்வளோ வச்சாலும் சரி அந்த அக்கில் 3 இன்ச்சு இருக்கணும் நண்பர்களே. பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக அப்புறம். ஓகே, பாய் நண்பர்களே.